ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இந்த வள்ளுவர் பெருமான் 16 அதிகாரமாகிய பொறை உடைமை என்று வைத்திருக்கிறார். இந்த பொறை உடைமை என்பது பொறுத்து கொள்ளுதல். யாரேனும் இடையூறு செய்தால் பொறுத்து கொள்ளுதல், பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதோடைய அந்த அதிகாரத்தின் சாரம். என்னிடமே அந்த குணக்கேடு இருக்குது, என்னிடமே பொறுத்து கொள்ளும் பண்பு இல்லை, முயற்சிக்கிறேன், மென்மேலும் ஆசானை கேட்டு வருகிறேன். அவர்கள் பொறுமைக்கு பொறுமை கடல், பொறுமை இருப்பிடம் இல்லை, பொறுமை கடல். அந்த பொறுமை கடலாகிய ஆசானை வணங்கினால்தான் பொறுமையை கடைபிடிக்க முடியும். எந்த ஞானிகளும் கோபம் இருந்தால் ஞானியாக முடியாது. கோபம் உள்ளவர்களுக்கு ஞானம் வராது. அப்போ ஆரம்பத்தில் அவர் எப்படி இருந்திருப்பார்கள்? கோபம், கொடுமைகள், காம விகாரம், பல கொடைக்கேடு இருந்திருக்கதான் செய்யும். அதை ஆசா ஞானபண்டிதனுடைய திருவடியை பிடித்து பூஜை செய்துதான் அந்த கொனைக்கேடை அவர் நீக்கி இருக்கிறார்கள். ஆசா ஞானபண்டிதனுக்கு கொனைக்கேடே இல்லை, புண்ணியவான். ஆசா ஞானபண்டிதன் ஆதி சக்தி, பராசக்தி, எல்லாம் வல்ல இயற்கை அன்னையே இந்த தத்துவத்தை அவருக்கு உபதேசித்தார். அவருக்கு உபதேசிக்காவிட்டால் இன்று ஞானத்தை பற்றி நமக்கு தெரியாது. எல்லாம் வல்ல இயற்கை தோற்றுவிக்கும் போதே இந்த காமதேகத்துக்குள் ஒரு பெரும் சக்தியை உருவாக்கி வைத்திருக்கிறாள் தாய் இயற்கை அன்னை. அந்த சக்தியை பல லட்சம் ஆண்டுகளாக யாரும் அறிய முடியாது இருந்தது. அவர் என்ன செய்தால், மனம் இறங்கி சுப்பிரமணியர் என்று சொல்லப்பட்ட உத்தமருக்கு, அந்த உத்தம மகானுக்கு, ஞானிக்கு உபதேசம் செய்தார். உடம்புக்குள்ளே இவ்வளவு தத்துவம் இருக்குது, 10ஆம் வாசலாக புறமத்தி ஒன்று இருக்குது, அதன் வழியே சென்றால் 1 கோடி சூரிய பிரகாசம் உள்ள ஜோதி உள்ளே இருக்கு. அதை தட்டி எழுப்பதற்கு ஒன்றே ஒன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், சாந்தம் வேண்டும். இல்லை என்றால் அந்த சக்தியை தட்டி எழுப்ப முடியாது என்று உபதேசித்தார். தலைவி தாயே உபதேசித்தார். பிறகு ஆசான் என்ன செய்தார்? தாம் அறிந்த உண்மையை மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார். உலகம் உய்ய வந்து உதித்தனன்னு சொல்வார், வந்து உதித்தனன்னு சொல்வார் கட்சியை போல. உலகம் நன்மை அடையும் பொருட்டே ஆசான் சுப்பிரமணியர் தோன்றியிருக்கார். அவருக்கு பிறகு ஆசான் அகத்தீசர், புஜண்டர், போக மகாரிஷி, திருமூலர் போன்ற பெரிய பெரிய மகான்கள் உருவாக்கியிருக்கார். அத்தனையும் அவர் காட்டிய கருணை, ஆசான் ஞானபண்டிதன் காட்டிய கருணை. ஆசான் ஞானபண்டிதன் கருணை காட்டாவிட்டால் காம விகாரம் தீராது, கோபம் தீராது, வன்மனு நீங்காது, பழிவாங்கு உணர்ச்சி தீராது, நீங்காது, புலால் உண்ணுகின்ற பழக்கம் தீராது, உயிர் கொலை செய்வதில் அந்த பழக்கம் உயிர் கொலை செய்யும் என்ன நீங்காது. ஆகவே அவர் ஆட்சி இல்லாமல் வள்ளுவ பெருமானும் முன்னேறிருக்க முடியாது, அகத்தீசரும் முன்னேறிருக்க முடியாது.